கல்வாரி அன்ப நினைச்சா என் கண்ணெல்லாம் கலங்குதையா. கர்த்தா உன் பாடு நினைச்சா கல் மனசெல்லாம் கரையுதையா. என்னை தேடி வந்தீரீ, அன்பை அள்ளி தந்தீரீ, நீர் என்னை மீட்கதான் உன் ஜீவன் தந்தீரீ. கல்வாரி அன்பு நினைச்சா என் கண்ணெல்லாம் கலங்குதையா. கர்த்தா உன் பாட நினைச்சா கல் மனசெல்லாம் கரையுதையா. என்னை தேடி வந்தீரீ, அன்பை அள்ளி அன்பை தந்தீரீ, நீர் என்னை மீட்கதான் உன் ஜீவன் தந்தீரீ. என்னை தேடி வந்தீரீ, அள்ளி அன்பை தந்தீரீ, நீர் என்னை மீட்கதான் உன் ஜீவன் தந்தீரீ. கல்வாரி அன்ப நினைச்சா என் கண்ணெல்லாம் கலங்குதையா. கர்த்தா உன் பாட நினைச்சா கல் மனசெல்லாம் கரையுதையா. கெத்செமனி தோட்டத்திலே ஜெபித்து வரும் நேரத்திலே, கெத்செமனி தோட்டத்திலே ஜெபித்து வரும் நேரத்திலே, அவர் வேர்வை இரத்தமாய் வெளியில் வந்ததி, யூதராஜ சிங்கம் கதறி அழுததி. அவர் வேர்வை இரத்தமாய் வெளியில் வந்ததி, யூதராஜ சிங்கம் கதறி அழுததி. கல்வாரி அன்ப நினைச்சா என் கண்ணெல்லாம் கலங்குதையா. கர்த்தா உன் பாட நினைச்சா கல் மனசெல்லாம் கரையுதையா. ஆட்டுக்குட்டி போல வந்தவரே, ஐந்து காயங்கள் ஏற்றவரே. ஆட்டுக்குட்டி போல வந்தவரே, ஐந்து காயங்கள் ஏற்றவரே. என் பாவம் வடிவந்தான் சுமந்த சிலுவையே, கிருபையில்லாமல் என் வாழ்வு இல்லையே. என் பாவம் வடிவந்தான் சுமந்த சிலுவையே, கிருபை இல்லைன்னா என் வாழ்வு இல்லையே. கல்வாரி அன்ப நினைச்சா என் கண்ணெல்லாம் கலங்குதையா. கர்த்தா உன் பாட நினைச்சா கல் மனசெல்லாம் கரையுதையா. ரத்தம் சிந்தினை மீட்டவரே, ஜீவன் தந்து என்னை காத்தவரே. ரத்தம் சிந்தி என்னை மீட்டவரே, ஜீவன் தந்து என்னை காத்தவரே. உந்த கிருபையினாலே என்னை மீட்டு கொண்டீரே, உந்த இரக்கத்தினாலே என்னை சேர்த்து கொண்டீரே. உந்தன் கிருபையினாலே என்னை மீட்டு கொண்டீரே, உந்தன் இரக்கத்தினாலே என்னை சேர்த்து கொண்டீரே. கல்வாரி அன்ப நினைச்சா என் கண்ணெல்லாம் கலங்குதையா. கர்த்தா உன் பாட நினைச்சா கல் மனசெல்லாம் கரையுதையா. கல்வாரி அன்ப நினைச்சா என் கண்ணெல்லாம் கலங்குதையா. கர்த்தா உன் பாட நினைச்சா கல் மனசெல்லாம் கரையுதையா.